இல்லை, வாழ்த்துக்காக.
வாழ்த்து காதை. கவிதையின் தலைப்பு வாழ்த்து காதை. பறந்து கொண்டிருந்த ஒரு பறவை இட்ட எச்சம் தியானம் போல் ஆழ்ந்திருந்த மலைப்பாறை தலை மீது வீழ்ந்தது. சினமுற்ற யோகி என அது சபித்தது. இறகெல்லாம் உதிர கடவது. தம் இறகுதிர்ந்த பாறை மீதே பறவை விழுந்து மூச்சு விடு முன்னும் வாழ்த்தியது. என் இறகெல்லாம் பொருந்தி பாறை பறந்து எழ இப்போது பெரும் பாறை சிறு பறவை ஆன்மாவின் சிறகடிப்பில் வானில் மிதக்கிறது.
அதான் அந்த அது எண்டில் வந்து இந்த பறவை வந்து
இரவெல்லாம் உதிர்ந்து கடவுள். சிம்பிள் இல்லாததுன்னா கண்டினியூவாக படிக்கும்போது எனக்கு தோணும்.
இரவெல்லாம் சிம்பிள் இல்லாதனால
அதை இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பறவை அந்த பாறை வந்து அதை பறக்கிற இமேஜ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபண்டாஸ்டிக்காகவும் அதே சமயத்தில் ஒரு இதுவாகவும் இருந்தது. ஆனால் இது கூட இல்லாமல் என்னுடைய கவிதைகளுடைய தெரிந்து முதல்ல அந்த கோலி இருக்குல்ல, கோலி சவுண்ட் இந்த ஒரு கவிதை, ரெண்டாவது வரியில, ரெண்டாவது மூணாவது கவிதையில் கோலி கவிதை இருக்கு.
சிட்டுக்குருவி
இல்லை இது
அழைப்பு.
அழைப்பு அழைப்பு.
அழைப்பு. ம்
அவரே எல்லா கவிதை படிச்சு
இல்லை இது முடிச்சிட இல்லை இதான் தனித்தனி.
பேசுங்க பேசுங்க, கவிதைகள் படிக்கணும்.
36 கவிதை தான் இருக்கு, 36 கவிதை படிக்கணும்.
கவிதையின் தலைப்பு.
இல்லை நான் படிச்சதால ரசிச்சதால இதுன்னு சொல்ல
இல்ல, ரொம்ப நல்ல விஷயம்.
நான் அது நீங்க சொல்லிடலாம்.
இந்த கவிதையின் தலைப்பு அழைப்பு.
இல்ல, நாமளா படிக்கிறது.
கோழி குண்டுகளை உரசினார் போல வசீகரிக்கும் ஒரு ஒளி. செவி உணர்ந்ததை விழி அறிய தாமதமாகிறது.
கோழி குழம்பு
மஞ்சள் கொம்பு அமர்ந்திருப்பதாக மரக்கிளையில் ஒரு பறவை தத்தி தத்தி ஒளியும் ஒளியும் நடனமாடுகின்றன. அச்சிறு உயிர் பெருக்கும் அன்பின் விகாசத்தில் எங்கிருந்தோ ஒரு இணை அந்த கிளை வந்து சேர்கிறது.
அதான் இந்த கவிதை வந்து வேறு யாரும் எழுத முடியாத கவிதை இதுதான் சொல்றேன். ஏன் எது நேசனுடைய தனித்தன்மைனா இந்த கவிதை தான். இதுல ரெண்டு அம்சம் வந்து மிகச் சிறப்பு என்னன்னா, ஒரு விஷயத்த வந்து அது இதுல வந்து நீங்க ஒருத்தர் யோசிச்சு இந்த கவிதையை எழுதவே முடியாது. இந்த கவிதையை ஒருத்தர் திட்டமிட்டோ இல்லை வந்து பொருளை உணர்ந்தோ எழுத முடியாது. அப்போ இந்த கவிதை வந்து அதுக்கு அதை வந்து அதுக்கு சொல்லக்கூடிய நுணுக்கமான விவரணைகள் இருக்குல்ல, அந்த கோலி குண்டு உரசுற ஒளி போல வந்து அந்த கவிதையை அந்த அந்த இதை துவங்கி அந்த பறவையோட சத்தத்தை சொல்லி அந்த கவிஞன் வந்து அந்த பறவையா பக்கத்துல போய் உட்காரணும்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் இருக்குல்ல, இதெல்லாம் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறது. ஆனா இந்த கவிதை வந்து அதையெல்லாம் தாண்டி தான் இருக்கு. இந்த கவிதை வந்து திரும்ப ஒரு தடவை வாசிச்சு தான் வந்து படிக்க முடியும். இன்னும் ஒரு ரெண்டு தடவை வாசிக்க முடியும் தவிர கவிதை என்ன சொல்ல வர்றதுன்னு புரிய முடியுது. சிம்பிளா சொல்ல போனா இவர் வந்து அந்த பறவையானன்றது அது கவிதையில இருக்கு, ஆனா அது இல்லை கவிதை. ஆனா அது இதை எழுதுற விதம் இருக்குல்ல, அதுதான் இதை எழுதுன விதம் வந்து அதுதான் நேசனுடைய பலம். ரொம்ப நுட்பமான, நாம் அவ்வளவு சீக்கிரம் கவனிக்க தவறிய ரொம்ப அந்த நுட்பமான படிமங்களை வைத்துக்கிட்டு ரொம்ப மெல்லிதான வாழ்க்கையில் பொருட்படுத்த முடியாத சிந்தனைகள் இருக்குல்ல, அந்த சிந்தனைகள் இவருக்கு எப்படி உருவாகுது, அதை எப்படி கவிதையாக்கக்கூடியது இது இருக்கிறது, அதுக்கு எதுக்குமே பெருமையான உருவங்கள் இல்லை. அப்போ ஒரு இது எல்லாமே ஒரு கனவு தன்மையிலிருந்து தோன்றது, அல்லது இவருக்கு சொல்ல முடியாத நுட்பமான இந்த இயற்கையை இந்த முழுமையாக இந்த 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 காட்சிகளை அவர் ரசிக்கக்கூடிய தன்மை இருக்குல்ல, இது எல்லாமே ரொமான்டிக்கான ஒரு இடத்துன்னு சொல்லலாம். ஆனால் ரொமான்டிக்ல வந்து அதை தாண்டி அதை எப்படி எவ்வளவு தூரத்துக்கு அது மாடர்ன் ஆகுதுன்னா, அந்த ரொமான்டிசிசம் வந்து அவர் எழுதுற விதம், கவிதையாக்குற விதம், இல்லை சொற்களை புனையக்கூடிய விதம், அதுதான் இவருடைய பலம். அந்த பாண்டித்யம் வந்து எப்படி வந்திருக்குன்னா, அந்த பாண்டித்யத்தோட பலம் தான் இந்த கவிதையை. இந்த கவிதையில பார்த்தீங்கன்னா உள்ள ஒண்ணும் இல்லை, ஆனா நுட்பமான விஷயங்களை வேற யாராவது எழுதினா வந்து அந்த நுட்பமான விஷயங்களை மொழியின் மூலமாக கையாளும் போது அந்த மொழிக்கு அவர் செய்த எளிமையான மொழிகள், எளிமையான வார்த்தைகள், பாறை, சிறகு, ஒளி, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து, ஆனால் அதை வெளிப்படுத்தும் போது ஒரு வரிக்கும் இன்னொரு வரிக்கும் அவர் இடையில நேசன் செய்யக்கூடிய அந்த தைக்கும் வித்தை இருக்குல்ல, அந்த வித்தை வந்து அவர் எழுதி எழுதி பழகினதன் மூலமாக அவர் வந்து ஒரு இடத்துக்கு அடைஞ்சிருக்காரு, ஒரு சைலன்ஸ். அந்த சைலன்ஸ் தான் இந்த தொகுப்புல இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு வெளியில இருக்கக்கூடிய பிரம்மாண்டம். அந்த சைலன்ஸ் வந்து மிகச் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அது இந்த தொகுப்புல வந்து முழுமையாக மற்ற கவிதைகள்ல கூட தனித்தன்மையா சொல்றதுக்கு தன்மை இல்லாத பல நுட்பமான சொற்களை தாண்டின கவிதைகள். இது வந்து பிரவீல் கிட்ட சில தருணங்களை வந்து இது மாதிரி உணர முடியும். பிரமிளோட சில கவிதைகள்ல அதை உணர முடியும். அடுத்ததான் நான் பார்க்கறது வந்து நேசன் கிட்ட தான். இப்போ ஒட்டுமொத்தமா இன்றைக்கு எழுதப்படக்கூடிய கவிதைகள்ல வந்து கவிஞர்களுடைய கவிதைகள்ல பார்த்தீங்கன்னா பாடுபொருள் வந்து ரொம்ப தீவிரமா இருக்கு. முன்ன இருக்கிறத விட பாடுபொருள்கள் வந்து மிக தீவிரமா இருக்கு. இப்போ 2000ல வந்து ராக்பர் அவருடைய தாக்கத்துல உருவாக்கின கவிதைகள்ல வந்து கவிதையை விட்டு வெளிவரக்கூடிய எத்தனைப்பு இருந்தது எல்லாருக்கும். எதை வேண்டுமானாலும் எழுதி கவிதையில இல்லாமல் போகக்கூடிய ஒரு தன்மையை வந்து அதற்காக அவர்கள் ஒரு நிறைய சிறுவர்களையோ சிறுமிகளையோ அல்லது ஃபேண்டசியான தன்மைகளை வந்து நாடி போகக்கூடிய தன்மை நிறைய இருந்துச்சு. அதுல வந்து அதுல சொற்கள் வந்து ரொம்ப ஈஸியா புரியக்கூடியது, அதுல படிவங்கள் இல்லை. ஆனா வந்து சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன மகிழ்ச்சியை, ஒரு வெளிப்படுத்தக்கூடியதாகவும் அல்லது அப்படிதான் இருந்தது. ஆனா அதற்கு அடுத்த தலைமுறையில வந்தப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்போ சமீபமாக எழுதக்கூடிய தீவிரமான வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஏதோ கவிதையில பாடுபொருள் ரொம்ப தீவிரமாகவும் அது கவிதையாக்கத்துல நாசுக்காகவும் கவிதையாக்கத்துல ஒரு சிறப்பான சொற்களோடும் வெளிப்படுது. ஆனா மொழிக்கு இந்த தலைமுறை மொழிக்கு ஒரு அடர்த்தியாக இதெல்லாம் எவ்வளவு தூரத்துக்கு இருக்கு, மொழியோட வளர்ச்சிக்கு நவீன இலக்கியத்துக்கு இந்த கவிதைகள் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அப்போ நவீன இலக்கியத்தோட வளர்ச்சிக்கு மொழிக்கும் ஆன ஒரு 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 அடுத்த கட்டத்தை என்ன, எப்பவுமே வந்து கடந்த 20 வருடங்கள்ல ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல் இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஒத்துக்கணும். கடந்த 2000க்கு முன்னாடி இருந்த கவிதைகளுக்கும் 2000க்கு அப்போதும் வந்த கவிஞர்கள் மிகப்பெரிய பாய்ச்சல் வந்து கவிதையில நம்ம நிகழ்ச்சி நிறைய கவிஞர்கள் நிறைய எழுதியிருக்காங்க. இந்த கவிதையில வந்து ஒரு மிகப்பெரிய சாகசம் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த வகையில பார்க்க போனா வந்து இதனுடைய தொடர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு சபரிநாதன் மாதிரியான ஒரு கவிஞர் வந்து எனக்கு வந்து உண்மையிலே பல விதத்துல ஆச்சரியமூட்டக்கூடிய கவிஞராக இருக்கார். அவருடைய கவிதைகள் வந்து நான் அப்போ கூட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், நிறைய எழுதிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட அப்டேட் எழுதுறவங்க எழுதுறாங்க. ஆனால் சபரிநாதன் விட்ட இடத்துல இருந்து எனக்கு வந்து ஒரு வேக்கம் இருக்கிறதா தான் எனக்கு தோணுது. அது வந்து அது எதனால வந்து அப்படி தோணுது, அதில் மொழிக்கு வந்து ஒரு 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 சரியான ஒரு வேலை இருந்தது. அது டெக்ஸ்டில் கவிதையா இருந்தது. டெக்ஸ்டில் நம்ம முழுக்க முழுக்க எது டெக்ஸ்டில் கவிதையா இருக்குதோ சொற்கள் மூலமாக அது சரியா இருக்கு. கருத்து அது சொல்ல வந்த பொருளை தாண்டி அது சொற்கள்ல வந்து இயங்கணும். அப்படி இருக்கப்போ எனக்கு அந்த மாதிரியான இது இன்னும் அது அடுத்த கட்டத்துக்கு அதுதான் மொழிக்கு இலக்கியத்துக்கு மிகப்பெரிய அது உதவி செய்யும்னு நினைக்கிறேன். இந்த வகையில் kurumuppatharu கவிதை மாதிரி தொடர்ந்து எனக்கு வந்து இதே மாதிரி ஒரு தேர்ந்த கவிதைகளை வந்து தொடர்ந்து தொகுக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. இதற்கு முன்னாடி தொகுப்புல வந்து ஏரிக்கரை பின்னாடி இந்த போட்டோ நான் எடுத்தது ஸ்ரீநேசனை. இந்த தொகுப்பு வந்து நானே போட முடிஞ்சது வந்து ஏதோ ஒரு விதத்துல தொடர்ச்சின்னு தான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய கவிதைகள் அந்த போட்டோ நான் தான் எடுத்தது ஸ்ரீநேசன்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி தொகுப்புல ஏரிக்கரையில் வச்சுக்கோங்கள, அந்த போட்டோ நான் எடுத்தது தான். நான் இல்லை, இது பின்னாடி இல்லை, இந்த தொகுப்புல இதுக்கு முன்னாடி முதல் பதிப்பு, முதல் பதிப்பு அப்படியா?
நான் எடுத்தது.
முதல் பதிப்புல பின்னாடி இல்லை. நாங்கெல்லாம் வந்து ஹைதராபாத்துக்கு போயிட்டு இருந்தோம், அங்கே எடுத்து நினைக்கிறது. அந்த வகையில இந்த இன்னும் குலசேகர் வந்து மேலே கம்ப்ளைண்ட் பண்றதால நான் இத்தோட நான் நிறுத்திக்கிறேன்.
நான் பண்ணலைங்க.
டீ பிரேக் வச்சுட்டு.
அது கவிதைகளை படிப்பானா அதை பத்தி பேசுங்க.
தேநீர் இடைவேளை.
அதனால வந்து நான் நிறைய, அதாவது நான் எதுவும் திட்டமிடல வரல, இங்க எல்லாரும் பேசுவோம், நிறைய பேசணும் போலன்னு சொல்லிட்டு நேரம் எல்லா கவிதையிலும் பேச வேண்டியதாயிடுச்சு வந்து. அதனால இது எல்லாருக்கும் நன்றி.